இவன் தான் சாமி. ராசுக்கு எல்லாமே இவன் தான்.
சாமி ஆட்டத்துக்குள்ள வந்துட்டான்னு போய் சொல்லு.
ராசை பத்தி தப்பா பேசினா மட்டும் இல்லை, நினைச்சாலே அடிப்பான். இப்போ இவன் அடிக்கிறது, அடிக்க போறது எல்லாமே ராசுக்காக மட்டும்தான்.
ராசுக்கு எதிராக ஏதாவது செய்ய நினைச்சாங்க இந்த சாமி இருக்காண்டா ஒரு பய உசுரோட இருக்க முடியாது.
ரெண்டு பூட்டு தொங்குது, எந்த பூட்டுன்னு தெரியலையே. குடியேறப்பளுக்கு அட்டனங்கால் வர. ஏன் மாமா எழுந்திரியா? காலைல குடிக்கிறது பொண்டாட்டி பையன் வந்து இங்க வந்து படுக்கிறது. இதே பொழப்பா போச்சு. ஏற்கனவே வியாபாரம் கிளி கிளின்னு கிளிக்குது, அதுல இவரு வேற.
ஆமா, இவர் பெரிய பாம்பே டெய்லர். அமலா பாலுக்கும் நயன்தாராவுக்கும் சாக்கெட்டு தைக்க போறாரு. பணங்கா மண்டே. இங்க இருக்கிற நாலு கருவாச்சிகளுக்கு சட்டை தைக்கும் போதே இந்த போடு போற. டேய், ஒரு 50 ஏசுக்கு பாமாயில் வாங்கி தலையில தடவு. உன்னை பார்க்க பயமா இருக்கு. ஏலே, ஒரு டீ சொல்றா.
வெட்டியா பிரிவியா டெய்லி ஒன்னே கிட்ட தான் அழுதுக்கிறீங்க. அந்த கன்றை நீயே சொல்லியா? மண்டையில மசுர வளையனா ஓசியில வறுத்த வளர்த்துக்கிட்டு
போடா வென்று. ஏ விசக்கடைக்காரா, இந்த புளியங்கொட்டை பவுடர்ல டீன்னு ஒண்ணு போட்டு குடுப்பியா? போட்டு கொடு.
என் கடையில நின்னு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கியா? உனக்கு குடுக்கிற டீல டிகாஷனுக்கு பதிலா பால் டாயில ஊத்தி கொடுத்து விடுவேன். ஆமா சொல்லிவிட்டேன்.
உன்னை மாதிரி கொலா இருந்தாடா இந்த ஊர்ல இருக்காங்க. உன்னை இருடி ரோடு ஓடுற மிஷின் வரட்டும், உன் மண்டையை மட்டும் நசுக்கிறேன்.
அப்படிதானே அண்ணனுக்கு ஒரு டீயை போடு.
அங்க என்ன தொங்குது பாக்குறேன், கொண்டு விடுவேன்.
இந்த பையன் ஓசில டீ குடிக்கிறான் போல, அதான் நம்மளுக்கு சப்போர்ட் பண்றேன். டேய், இந்தா இந்தா என் மகன் வந்துட்டான்டா.
யோ எங்க பையன் எவ்வளவு நேரம்?
ஏ பாம்பே டெய்லர், ஏ டீ
வா மாப்பிள்ளை.
ஹே
கடைக்காரா, ஸ்பான்சர் வந்துட்டான்டா. இன்னைக்கு பாருங்கடா, சரக்க போட்டு வந்து உன் கத்திரிக்கோலை கடிச்சு துப்புறேன்டா.
நீ யாருக்காவது குடியா?
உங்க கடை முன்னாடி நான் வாந்தி எடுக்கிறேன்டா.
யோ, காலை தூக்கி மேல போடாத, இறங்கு.
எப் நீயும் சொல்ற?
யோ போடாதாங்கிறல,
I understand. எதை செஞ்சாலும் பக்கத்து தெருவில் போய் செய். செருப்ப கழுத்தி அடிச்சாலும் பெத்துக்கிறேன். இங்க பேட் பாய்ஸ் அதிகம். போலாம் போலாம்.
ஏறி தொலை. ஆ
டேய், நீங்க சரியான ஆம்பளைன்னா நான் தண்ணி அடிச்சிட்டு வர்ற வரைக்கும் கடையை திறந்து வைங்களா.
டேய் வாழ பொண்ணுனே, டேய் நில்லுடா. டேய் லூசு.
டேய் பொண்டாட்டி பார்த்துட்டு பயந்து ஓடுற மாதிரி ஓடுற. ஆனாலும் பொண்டாட்டி பாவம் தான்டா. இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன சித்தப்பு ஒருத்தர் தெரிச்சு ஓடி வரான்?
தெரிச்சு ஓடி வரலையா? அந்த செவத்த புள்ளைய பார்த்து வெறிச்சு ஓடி வந்திருக்கான்.
வந்துட்டாங்க ரெண்டு மண்டை.
இவங்க இன்னைக்கு சிக்கினாங்கடா.
மகனே, அந்த புள்ளைய பார்த்து போ, என்னன்னு கேப்போம்.
Sir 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 sir
என்னவா?
சார், என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை சார், ப்ளீஸ் வந்து ஹெல்ப் பண்ணுங்க சார்.
போமா, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் விடுமா. போமா, வண்டி எடுப்பா, வண்டி எடுப்பா.
சார் ப்ளீஸ் கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க சார்.
யோ பொம்பளை புள்ள பிரச்சனைன்னு சொல்லுது, வாயா.
ஏமா பிரச்சனைன்னா தம்பி பல்ட்டி அடிச்சு சண்டை ஓடுவான்ல, நீ எதிர்பார்க்க கூடாது.
ஐயோ அதெல்லாம் தேவையில்லை சார், வாங்க.
என்னம்மா பிரச்சனை?
இதோ அங்கதான், வாங்க.
அங்க இருக்கட்டும், பிரச்சனைக்குன்னு வர்றோம்ல, எங்களுக்கு ஏதாவது சரக்கு வாங்கி கொடுப்பியா?
ஐயோ ஃபுல்லு பொடி மாஸ் வாட்டர் பாக்கெட் எல்லாமே வாங்கி தரேன், சீக்கிரம்.
மகனே, இந்த புள்ள ஒயின் ஷாப்ல பார் நடத்துது போல.
யோ சீரியஸா பேசிட்டு இருக்க, சிரிப்பு காட்டிட்டு இருக்க, வாயா.
ஆமா, பொம்பளை புள்ள எது பேசினாலும் சீரியஸா போ.
பின்ன
ஏய் மலர், வாடி இங்க.
ஒரு பொண்ணை பார்த்தா 100 வருஷம் அவளோட வாழ்ந்து அவ மடியிலேயே செத்து போயிடணும்னு தோணும். என்னைக்கு அப்படி ஒரு பொண்ணை பார்க்குறேனோ அவ தான் என் பொண்டாட்டி.
என்ன சார் பாத்துக்கிட்டே இருக்கீங்க? பாம்பா எடுங்க.
No no Tom. எமே, எதுக்கு ஒரு 108க்கு போன் பண்ணு. பாம்பு இவனை கடிக்க வேன் வர இவனை தூக்கிட்டு போக கரெக்டா இருக்கும். இவனை தூக்கிட்டு சமக்க நம்மளால முடியாது.
ஓகே.
போன் பண்ணு. என்ன அதுக்குள்ளேயுமா பேசிட்ட?
இல்ல மிஸ் கால் கொடுத்துருக்கேன், ஃபோன் வரும்.
ஐயே, 108க்கே மிஸ்டு காலா விளங்கிடும்.
ஒரு நிமிஷம்,
என்ன
கொஞ்சம் தூக்கி பிடிக்கிறீங்களா?
ஆ
ஓகே. என்னங்க கொஞ்சம் பார்த்து.
என்னாச்சு? ஓகே.
ம்.
டே ராஸ்கோ, போன தைப்பொங்கலுக்கு என் கால்ல கருவேல முள்ளு குத்துச்சுல்ல, எடுத்து விடியானதுக்கு போடா லூசு பயலன்னு இல்ல. இப்ப என்னமோ அந்த புள்ள கையில இருக்க பச்சை பாம்பு அசால்ட்டா தூக்கி எறிகிற.
யோ சித்தப்பு, பாம்பு இல்லையா, பச்சை கயிறு.
பச்சை கயிறா? அட பாவி, அது ஒரு மாதிரி பாச கயிறா, அதுல மீண்டவன் எவன்டா இருக்கான்? ஏ பொடி மாசு, stop the vehicle, I come. ஏமா நானும் என் மகனும் உன்னை அணகொண்ட பாம்புல இருந்து காப்பாத்திருக்கோம், நீ என்னமோ கிக்கி பிக்கின்னு வாழை தடவிட்டு ஓடுனா என்ன அர்த்தம்?
என்னப்பா thanks ஓகேவா? அந்த புள்ள நம்பரையாவது வாங்குவோமா? அது வேணாம.
தீயா இருக்காளே.
மைசான், நான் பாண்டி விளையாண்ட புள்ளைய பார்த்திருக்கேன், பல்லாங்குழி விளையாண்ட புள்ளைய பார்த்திருக்கேன். ஆனா பச்சை பாம்பை கையில பிடிச்ச புள்ளைய இப்ப தாயா பாக்குறேன்.
ஆமாயா.
அதுவும் இல்லாம பாம்புக்கு சுளுக்கி கிரிச்சுன்னு நீவி விட்ட புள்ளைய இப்பதான் பாக்குறேன்.
ஐயோ ஐயோ. சித்தப்பா இதை புடி.
எதுக்கு மணி?
அந்த பொண்ணு யாரு, எந்த ஊரு, எல்லா டீட்டெயிலும் வாங்கி கொடு.
இப்ப என்னமோ சொல்லி கூப்பிட்டே, அது என்னது?
சித்தப்பு.
அப்புறம் எதுக்கு என்னை மாமா வேலை பார்க்க விடுற?
யோ, எனக்கு பொண்ணு பாக்குறதுன்னா போய் பார்க்க மாட்டே நீ?
நீ எல்லாம் சின்ன வயசுல திக்கி திக்கி பேசுவ, நல்லா பேசணும்னு பழனிக்கு குன்னக்காவடி எடுத்தேன். இப்படியா பொம்பளை பிள்ளைகளை விசாரிக்க சொல்லுவ?
இன்னைக்கு சாயங்காலம் கூட கொண்டு வர.
படுவார் ராஸ்கோல். என்னைக்கு நீ என்னை ஏத்தன இடத்துல இறக்கி விட்டுருக்க? சேக்கா, அந்த பாம்பு பிடிச்ச பிள்ளை எங்க இருக்கு?
வாயா வா.
என்னடா இந்நேரத்துல வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்க?
ஆமா, சித்திக்கிட்ட ஏதோ சத்தியம் வாங்கிட்டு இருந்த போல.
கேட்டுச்சா? நான் சத்தியம் வாங்குவேன், சக்கரை பொங்கலை போட்டு கூட கிண்டுவேன். உனக்கு என்னடா போட.
யோ, 500 ரூபா வாங்கினல, அல்வா மலிப்பு வாங்கிட்டு நீ வீட்டுல வந்து படுத்துட்டேனா டீட்டெயில் யாரு கொடுப்பா?
டீட்டெயில் கேட்கிற நேரமாடா இது. அவ அழகான அப்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை போதுமா? போ.
யோ, ஆமா, என்னையா சத்தது?
உங்க சித்தி தாண்டா தூங்கிட்டாடா, தூங்கிட்டா.
அதான் குடிக்காம தூங்க மாட்டியா? நீ எதுக்கு அழுகுற?
அட பாவி, ஒத்த பயலா இருக்கானே, அவன் கூட விளையாடுறதுக்கு இன்னொரு புள்ளைய ரெடி பண்ணலாம்னா அதுக்குள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். டக்கு டக்குன்னு வந்து கதவை தட்டுறேடா. You educated. இனிமேல் 8 ஒரு தப்படுத்து அவ காதுகிட்ட அடிச்சாலும் அவ எந்திரிக்கவே மாட்டான். என் வாழ்க்கை போச்சு, என் சந்தோஷம் போகலை.
சரி, நீ ரொம்ப அழுகுற, இத குடிக்க மாட்ட. சரி விடு, நான் பாத்துக்கிறேன்.
இங்க வா, டீட்டெயில் தானே கேட்ட.
என்ன? ஆ
இவ ஒரு தூங்காம இருக்கிறா. இவ ஆத்தா கல்யாணத்துக்கே இவ தூங்கிட்டா.
ஆ
எனக்கு வர்ற மருமகளை பத்தி ஒண்ணு சொல்லணும்னா அவளை எல்லாம் இருந்து ஒரு நாள் பார்க்கணும், விருந்து ஒரு நாள் வைக்கணும்.
ஆ.
வா சொல்றேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, ராத்திரியில இருந்து குடிச்சிட்டு இருக்க. குவார்டர்ல ஆரம்பிச்சு ஃபுல்லு வரைக்கும் போயிடுச்சு. விடிஞ்சவன் வேலைக்கே போயிட்டு இருக்கான். எப்பயா சொல்ல போற?
என்ன சொல்? இந்த சரக்கு அடிக்கும் போது கண்ணை மூடிக்கிட்டு ஏன் குடிக்கிறாங்க தெரியுமா?
ஐயோ படுத்துறானே.
தண்ணி குடிக்கும் போது மேலே பார்த்து மேகத்துக்கு நன்றி சொல்றான், சாப்பிடும் போது குனிஞ்சு பூமிக்கு நன்றி சொல்றான். ஆனா சரக்கு அடிக்கும் போது கண்ணை மூடிக்கிட்டு குடிக்கிறது எதுக்குன்னா, நீ இப்படியே சீக்கிரம் கண்ணை மூடி சாக போறடியே, அதுக்கு சிம்பாலி.
யோ, என் ஆளை பத்தி சொல்லியானே, நீ என்னென்னமோ பேசிட்டு இருக்க.
ஏன் ஆங்கிரி பேர்டு மாதிரி ஆயிர? சொல்லிரட்டா?
ம்.
கவிதையாவே சொல்லிரட்டா? வானத்துல ஒரு 20 கிலோ, மேகத்துல ஒரு 40 கிலோ, வானவில்ல ரெயின்போல ஒரு 15 கிலோ, நட்சத்திரத்துல ஒரு 10 மரக்கா, மின்னல்ல ஒரு 7 டன்னு.
ஆ ஆ பாரு. ஐயோ,
இதெல்லாம் கரும்பால கொப்பரையில போட்டு கலக்கி ஒரு 47 கிலோல ஒரு அழகான செப்பு சிலைய நல்ல மூடு இருக்கையில பிரம்மன் சார் படைச்சா எப்படி இருக்கும்?
50 ஓவாக்கி சோசியன்னு சொல்றேனாயி நல்ல வாக்கு சொல்லிட்டு போக வேண்டியதானே. சும்மா வாயை கொடுத்து அந்த வள்ளால கண்டுட்டு மாட்டிட்டு முழிக்க போற. போ போ அனுபவி.
நான் எங்க சொல்றேன், அந்த ஆத்தா சொல்றா, நான் அருள்வாக்கா சொல்றேன் உங்களுக்கு.
எல்லாருக்கும் நல்லா நேரம் சொல்றேன், உனக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சுடி.
ஆத்தா சொல்றா, நான் அப்படியே செய்யறேன், அவ்வளவுதான் போப்பு.
வா தம்பி.
வாங்க ராஜு, என்னமே வர சொன்னீங்களாம்ல.
அட்டு ஏறா வச்ச வேணாம். ஏண்டா பொம்பளைங்க ஜாதகம் பார்க்க வந்தா அது நொல்ல இது நொல்லன்னு சொல்லி குறையா சொல்ற நீ? 5க்கும் 10க்கும் மாரடிக்கிற உனக்கே இவ்வளோனா கோடி கணக்கில் பணத்தை போட்டு தொழில் பண்ற எனக்கு எவ்வளவு இருக்கும்?
ஏ ராசு, அடிச்சுக்கூடாதயா.
அருள் வாக்குன்னு சொல்லி ஏமாத்துறியா நீ?
அப்புறாணி பைய, அவனை அடிச்சா நீதாயா அவன் குடும்பத்தை தாங்கணும். பேசாம இரு.
ராசு, எலிவன் நினைச்சு தானே வழி வெட்டி மிதிச்சு விட்ட. ஆனா உங்க ஆத்தாட்ட சொன்ன வார்த்தை என்னைக்கு பொய்யா போகாது. பனையில வளர்ந்தது 4 பனை மரம், பனை மரத்துல ஒண்ணு சாய வேண்டிய சூழ்நிலை வரும். நீ தனி பனை மரமா நின்று பார்த்து பார்த்து கண்ணீர் வெடிப்ப. அன்னைக்கு இந்த வாக்கு பொய்யா போயிருந்துச்சுன்னா என் நாக்கு அறுத்து உன் வீட்டு வாசல்ல போட்டுருவேன்.
என்னண்ணா அவன் என்னென்னமோ சொல்லிட்டு போறான். இப்படிலாம் நடக்குமா?
நடக்குதோ நடக்கலையோ தம்பி, இப்படிப்பட்டவங்க நாக்கில் விழுகக்கூடாதியா. அதான் பொறுமையா போன்னு சொல்றேன்.
சாமி எங்கண்ணா?
மாமா, ஒரு வாயாவது சாப்பிட்டு போலாம்ல?
சாப்பிட்றேன்டா.
உன் மாமன் என்னைக்கு சாப்பிட்ருக்கான்? வருத்தப்படாத, ஒரு நாள் வருவான்.
ராத்திரி நேரத்து பூஜையில் போயா போயா, ஏன் நிக்கிற?
கத்தாத, இறங்கியா.
ஏன்? ஐயோ,
அந்த பொண்ணு வீட்டு பார்டருக்கு வந்துட்டோம். இதுக்கு மேல தள்ளிக்கிட்டே போலாம்.
பெரிய பாகிஸ்தான் பாடு. ஏப்பா அவங்க அப்பே நம்மளை பார்த்து கீசிக்கு மூசிக்க தஸ்மூசுன்னு வெட்டிட்டான்னா?
யோ, அவ அப்பா வாத்தியார் நீ தானே சொன்ன, அப்புறம் எப்படி அருவாளால வெட்டுவான்?
யோ, அவங்க அப்பே வாத்தியாரா இருந்தா வெட்ட மாட்டானா? என்னையா உன் காதலுக்கு கண்ணு காது வாய்க்கா வரவு எதுவுமே இல்லையா? இப்படி செய்வோமா?
எப்படி
1 மினிட். இன்டர்நேஷனல் லெவல்ல இப்படித்தான் டிசைட் பண்றாங்க.
பாக்கெட்ல கை விட்டா?
See the coin first. ராஜா விழுந்துச்சுன்னா நீ மட்டும் போய் பாரு, மட்டி விழுந்துச்சுன்னா நாளைக்கு பார்க்கலாம். ஓகே?
இங்க இருந்து ஊருக்கு தனியா தாண்டி நடந்து போனோம், பரவாயில்லையா?
தனியா நானு 3 சுடுகாடு இருக்கு, 9 குணம் வேகுது, 20 குடுகுடுப்பக்காரன் இருக்கான்.
பின்ன நானா? பயம் இருக்குல்ல?
ராத்திரி நேரத்து பூசை.
வா.
டிங்கிடி டிக்கி டிங். குமரன், அவன் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி வருவாங்க.
என்னையா
ஸ்டார்ட் பண்ணிட்டு தள்ளிக்கிட்டே வரே, இது உனக்கே நியாயமா?
ஏதாச்சும் பிரச்சனைனா டக்குன்னு எஸ்கேப் வேணா. அதான்
என்ன எஸ்கேப் ஆகுறது? இந்த டைம் பேயே ரெஸ்ட் எடுக்கிற நேரம். நீ வாட்டுக்கு அலாரம் வச்சு காதலிக்கிற. அந்த புள்ள பள்ளிக்கூடம் போகும்போது, அந்த புள்ள மார்க்கெட் போகும்போது காதலி. இப்படியெல்லாம் ஏன் உசுர வாங்காத.
யோ, எனக்கு எப்ப பார்க்கணும்னு தோணுதோ அப்பதான் ஏன் பார்ப்பேன். இந்த பாரு, எவனாச்சும் வந்தானா சைலண்டா ஒரு சவுண்டு கொடு, சரியா?
சைலண்டா எப்படியா சவுண்ட் கொடுக்கறது?
ஏன்யா கத்துற?
இந்த தெருவுல பயங்கரமா பேய் வந்துகிட்டு இருக்கு.
என்ன சொல்ற?
அந்த பேய் 4 முளை மல்லிகைப்பூவை மண்டையில வச்சுட்டு வர்ற வாசம் வருது.
யோ லூசு, உன் கையில தான் என் மல்லிகை பூ இருக்கு.
ஆமா ஆமா, எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னே எனக்கு புரிய மாட்டேங்குதே.
படுத்துறானே
பேய்களே வந்துடாதீங்க. நான் என் பொண்டாட்டிக்கு ஒரே புருஷன், பாத்துக்கங்க. இந்த ஊர்ல ஒவ்வொருத்த வீட்டுல அடுப்படி இருக்கோ இல்லையோ அருவா இருக்கும். பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு பட்ட பகல்ல வெட்டினாலே சாட்சி இல்லைங்கிறாங்க. ராத்திரியில வெட்டினா என் பொண்டாட்டி அனாதை ஆயிடுவாளே. ஐயோ. இந்த சொறி நாய்கள் மாதிரியே குலைச்சிட்டு இருந்தா நம்மளுக்கு சேஃப்டின்னு நினைக்கிறேன். அட பாவியலா, 1 மணி வரைக்கும் சீரியல் பார்த்தா தேட்டர்ல சினிமா பார்க்க எவன்டா வருவேன்? ஐயோ.
குமரா, தப்புடா.
Hey my son Kumaran, don't take more time.
ஏன்யா கத்துற? வர. ஐயோ
என்னப்பா பதறி அடிச்சு ஓடியார? என்னைய கூட்டு வந்ததே தைரியசாலி சித்தப்பான்னு அந்த பிள்ளைகிட்ட சொன்னியா?
போயா வெண்ண, அந்த வீட்டுல ஒரு சொரினா இருக்குன்னு ஏன் சொல்ல?
தெரியுமாயா?
வெளிநாட்டு சரக்கு வெளியில வச்சுட்டு நம்ம நாட்டு சரக்கு உள்ள வச்சுட்டா நம்ம நாடு எப்ப வல்லரசாகும்? நம்ம கூட வெளியே வையா. யோ, திறக்க முடியல, ஓப்பன் வச்சுயா. ஏய் சாமி வேணாம்.
திமிரு உனக்கு.
ஏய் சாமி வந்துருக்கடா.
கையில பேனா இருந்தா எது வேணாலும் எழுதுவியா நீ?
ஏய் சாமி உட்றா உட்றா, டேய் வேணாம், ஐயோ வேணாம். டேய் டேய் டேய்.
தெரியாதனமா பண்ணிட்டேனே, இனிமேல் சத்தியமா பண்ண மாட்டேன். என்னைய மன்னிச்சிருங்கண்ணே. விரல கொடுங்கண்ணே, உடனே கொண்டு போனாதான் விரல ஒட்ட வைக்க முடியுமானே.
ஏண்டா கையில பேப்பரும் பேனாவும் இருந்தா என்ன வேணா எழுதுவியா நீ?
கொடுங்கண்ணே.
அடிச்சு கொன்னே போடுவேன்.
சொல்லுங்கண்ணே. நீங்களா
ரொம்ப விலைக்கு வாங்கிட்டு தாயா தவிக்கிறாங்க இங்கே. ஏ கொடுத்து விடுங்கப்பா.
குர்ரா.
இந்தாங்கண்ணே.
சொல்லுங்கண்ணே.
ஏய், எழுதனத்துக்கு விரலு பேசன போ.
கிரகம் பிடிச்சது
துணுக்கு செய்திக்கே விரலு போச்சு. ம், என்ன அது விரல வெட்டி விட்டு வந்துட்டா?
எல்லாம் சாமி பயலோட வேலை.
ஏ மொட்டை பாத்தியா? அதானே சாமி.
சார் என்ன சார் வேணும்? ஏன் சார் வழியை பறிச்சுட்டு விட மாட்டேன்றீங்க? விடுங்க சார் போனேன். ஏய் நீங்களும் இருங்கப்பா, நான் பேசிக்கிறேன்.
எனக்கு கோவம் வர்றதுக்குள்ள மண்ணெல்லாம் கொட்டிட்டு ஓடி போயிருங்க. இல்லை மாடு வண்டி மட்டும்தான் வீடு போய் சேரும்.
ஏன் சுட்டு புடுவீங்களோ? சுட்டு தேன் பாருங்களே பாப்பா. இன்னைக்கு மணலோட வீட்டுக்கு போவோம். என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன். ராசுடைய அழகா நைட்டு 12 மணிக்கு மேல லாரி டிராக்டர் மணல் கொண்டு போறாங்க. அவங்களுக்கு விலகு பிடிச்சி காவாத்திட்டு இருந்தீங்க. ஏழை பையன்டா இலக்காரமா பாவம். நாங்க அப்புறாணி சப்புறாணி ரெண்டு கட்டவங்களை மணல் அடிச்சு போய் பொழச்சிக்கிட்டு இருக்கோம். எங்களை கலான பையன் மாதிரி பாக்குறீங்க.
இந்த ஊருக்காரங்க சொன்னா கேட்க மாட்டீங்க. தூக்கிட்டு போய் 4 குத்து குத்துனாதாடா சரியா வரீங்க.
நிறுத்தியா? கத்துறதும் கை நீட்டுறதும் உங்க வேலையா? பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு பார்க்க மாட்டீங்களா?
ஆத்துல மண்ணல்ல கூடாதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நான் தனித்தனியா ஒவ்வொருத்தரா கூட்டு வந்து பாடம் நடத்த முடியாது.
காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு காமெடி பண்ணாதீங்க தம்பி. இங்க இவ்வளவு அக்கறையா பேசுறீங்கல்ல, நைட்டு 12 மணிக்கு மேல அங்க எவ்வளவு மணல் திருடுறான்னு தெரியாது உங்களுக்கு?
அவங்ககிட்ட நிறைய காசு வாங்கியிருக்காங்க மாப்பிள்ள, அதான் கண்டுக்கிறாம இருக்காங்க.
இது என் கடமை, இதுல யாரும் தலையிடக்கூடாது.
ஆத்துல மணல் அள்ளுறது குற்றம்னு எங்களுக்கும் தெரியும். இது ஆறும் இல்ல கடலும் இல்ல. ஓடையா லாரியிலையும் டிராக்டர்லயும் வெளிமாநிலத்துக்கு மணல் கடத்துறாங்களே, அவங்களெல்லாம் விட்டுட்டு பாவம் விவசாயிங்க, விவசாயமே அழிஞ்சு போச்சு. ஏதோ ரெண்டு வண்டி லோடு அடிச்சு வீடு கட்டுறவங்களுக்கு வித்து பொழப்பு நடத்துறாங்கய்யா. அவங்க வயித்துல போய் அடிக்கிறீங்களேயா, பாவையா விட்டுருங்கய்யா. அவளை பிரச்சனையை பேசி தீர்த்துக்கலாம். யோ கிளம்புங்க, எல்லாம் கிளம்புங்க.
எல்லாமே நீங்களே முடிவு பண்ணிட்டா சார் எதுக்கு, நாங்க எதுக்கு, ஸ்டேஷன் எதுக்கு, சட்டம் எதுக்கு சார்?
போலீஸ் செய்யறதுக்கு நிறைய வேலை இருக்கு தம்பி, கிளம்புங்க.
மாப்பிள்ள சொல்லியாச்சு இல்ல, அப்புறம் என்ன? போயா போயா.
ஏய் ஏய் ஏய்.
ஏய் பாண்டி, அதை வாங்கி அடுக்கு.
வாயா, எப்படி இருக்க?
அண்ணன் இல்லையா?
அவர் சாயல்குடி வரைக்கும் போயிருக்காரு. என்ன விஷயம்? அதான் தம்பி இருக்காருல்ல.
அதாயா அந்த காதர் பாய் மாட்டு வண்டியில மண்ணள்ளிட்டு திரிவானே, அவன் மண்ணள்ளிட்டு வரும்போது மறைச்சதுக்கு ராசல்னா மட்டும் விளக்கு பிடிக்கிறேன்னு மண்டக்கரமா பேசுறேன். எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு அங்கேயே கையை காலை உடச்சு போட்டிருப்பேன். ராசண்ணன் பேர் ஸ்டேஷனுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி விட்டுட்டு வந்தேன். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த காசிலிங்க பாண்டி வேற அவர் சொன்னோன்னு எல்லா பயிலும் போயிட்டேன். அப்புறம் நாங்கள் எதுக்கே காய் சட்டை போட்டிருக்கோம்? இப்போ அண்ணன்ட்ட சொல்லிட்டு போத்தான் வந்திருக்கேன். உங்கள்கிட்ட வாங்குற காசுக்கு ஊரு போயிட்டு அசிங்கப்பட முடியாது.
இதெல்லாம் ஒரு பிரச்சனை, நீங்க வந்து நிக்கிறீங்க. பேசின இடத்துல தூக்கி போட்டு மிதிச்சிருந்தா அடிச்சு ஒரு கையை ஒடிச்சு விடுங்க. 10 நாள் பட்னியா கிடந்தான்னா வாய் அடங்கிடும்.
மூத்தவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா
நான் பாத்துக்கிறேன்.
சொல்லிட்டேல, அவனை கசக்கி புழிஞ்சிடுறேன்.
வாவ்.
கோயிலுக்கு கூட நிம்மதியா வர முடியல.
ஹே மலர், ஹே புதிய மலர், ஹே நியூ ஃப்ளவர். இந்த மா விளக்கு எடுத்துட்டு போற பொண்ணு. ஹே, நம்ம எவ்வளோ தூரம் பார்த்துருக்கோம். ஒரு ஹாய் சொன்ன என்ன குறைஞ்சா போயிடுவேன்.
நான் பிறந்ததுல இருந்து பார்த்தவங்களுக்குலாம் ஹாய் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும்.
ஓகே ஓகே, சரி சரி சரி, ஹாய் சொல்ல வேண்டாம், அட்லீஸ்ட் I love you சொல்லாமே.
இன்னைக்கு இல்ல, இன்னும் 50 வருஷம் என் பின்னால சுத்தினாலும் அது நடக்காது.
ஹே மலர், ஹே ஹே, I'm sorry, கையை தான் சாரி, விளக்கு, I'm sorry.
நம்ம ஆளுக்கு அங்க தேங்காய் உடைச்சிட்டாங்க. டேய் பஸ் நிப்பாட்டுங்கடா, பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விடுங்கடா.
இந்த ஆள் வேற.
என்னப்பா what happen?
ஹே சித்தப்பு.
என்ன சித்தப்புன்னு தப்பு? அந்த புள்ள அடிச்ச அடிதான் கோயில் மணியை விட பெருசா கேட்டுச்சே. அந்த புள்ளைகிட்ட வச்சுக்கிறதா பிரச்சனை ஆயிருன்னு சொன்னேன்ல, அடிச்சாளா?
அடிக்கல சித்தப்பு, சும்மா தொட்டுட்டு போறேன்.
தொட்டுட்டு போனாளா? நீ பச்சை பாம்பவே பச்சை கயிறுன்னு சொன்னவன் அடிச்சுட்டு போனதை ஒத்துக்குருவியா? அட பாவி, நீ இவ்வளவு அசிங்கப்படுவேன் நானு.
சாரி சாரி சாரி, அவ அப்பாவுக்காக வச்சிருந்த விலை குடஞ்சோனே அடிச்சிருப்பா. நீங்க அதை பெருசாக்கி கோவப்படாதீங்க ப்ளீஸ், அவளை மன்னிச்சிருங்க.
ஓகே பரவாயில்ல.
கேளு பொடி மாசு, நீ மட்டும் மன்னிப்பு கேட்காம இருந்திருந்தேன்னா ஒரு 15 லாரி சனத்தோட போய் அவங்க கிராமத்தை ஒட்டு மொத்தமா எரிச்சிருப்போம்.
யோ கிழிச்ச, நீ போமா.
சாரி சார்.
எப்பா நீ கொடுக்குற இடம் தாப்பா அந்த புள்ள கூட என்னை லவ் பண்ண மாட்டேங்குது. You are not educated.
சரி வாயா போலாம்.
எங்கே போற? பிரசாதம் கொடுக்குறாங்க, வாங்கி சாப்பிடலாம்.
யோ போலாயா, கடுப்புல இருக்கேயா, அப்படியா?
சாமி பிரசாதம் வேணாம் சொல்லாத, வாயா.
யோ
பொம்பளை அடி வாங்குவா, பொங்க வாங்கி திங்க மாட்டியா? வாயா ரோசு சட்டை.
மலர்,
ஹலோ மலர், மலர்,
என்னாச்சு மலர்?
ஹலோ ஹலோ மலர், என்னாச்சு? விமல், அவங்களுக்கு போய் என்னாச்சுன்னு பாரு. ஹலோ மலர், ஹலோ.
யோ பாத்து வர மாட்டீங்களா?
விமல், ஏய் விமல், ஏய் என்னடா ஆச்சு? விமல்
ஓ என்னன்னு கேட்டதுக்கு அடிச்சு விட்டாங்கண்ணே.
ஏய், யாரா உங்களை அனுப்புனது? ஆ, யாரு? யாரா? மரியாதை சொல்டா. சொல்லல மாவன். டேய் ஏய் மலர் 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 மலர், ஏ
மலர், கண் முழிச்சு பாருமா. மலர், மலர், மலர்.